அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அருமையான மாணவ மாணவிய கண்மணிகளே, அர் ரியாழுல் பதிஆ கிதாபில் கிதாபுல் ஹஜ்ஜி உல் உம்ரா என்ற இந்த பாடங்களை நாம் படித்து வருகின்றோம். இந்த கிதாபுடைய வரிசையில் இன்று நாம் பாடம் 54ஐ பார்க்க போகின்றோம். இந்த 54வது பாடத்திற்கான தலைப்பு என்னவென்றால் அஸ்ஸஇ. சஇ என்றால் தொங்கோட்டம் ஓடுதல் என்பது அதனுடைய பொருளாகும். இந்த பாடத்தில் தொங்கோட்டம் ஓடுதல், தலைமுடி மலித்தல், தர்த்தீபு இவைகள் குறித்து நாம் பார்க்க போகின்றோம். தொங்கோட்டம் ஓடுதல் என்ற இந்த பகுதியில் என்னென்ன விஷயங்களை நாம் பார்வையிட இருக்கின்றோம் என்றால், முதலாவது பேண வேண்டிய ஷர்த்துகளும் சுன்னத்துகளும், இதை நாம் இந்த பகுதியில் காண வேண்டும். அதாவது சயி குறித்து ஷர்த்துகள் என்ன, அதனுடைய சுன்னத்துகள் என்ன என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் இங்கே நாம் பார்க்க இருக்கின்றோம். அடுத்தபடியாக தலைமுடி மலித்தல். தொடர்ந்து இந்த பாடத்திலே நாம் தலைமுடி மலித்தல் குறித்தும் சில விஷயங்களை பார்க்க போகிறோம். இந்த தலைமுடி மலித்தலில் கட்டாயமான குறைந்தபட்ச அளவு என்ன? ஒருவர் குறைந்தபட்ச அளவாக எவ்வளவு அவர் அந்த முடியை மலிக்க வேண்டும், கத்தரிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்களுக்கு எது சிறந்தது, தலைமுடி மலிப்பதா அல்லது தலைமுடியை கத்தரிப்பதா? அதாவது மொட்டை அடிப்பதா அல்லது முடியை வெட்டி கொள்வது சிறந்ததா என்ற ஒரு விஷயம். மூன்றாவது, பெண்கள் இந்த கடமையை எப்படி நிறைவேற்ற வேண்டும்? அப்ப அவங்க முடியை வெட்டணும் அப்படின்னா எப்படி முடி வெட்டணும் அப்படிங்கிற விளக்கங்கள் இந்த பாடத்துல நம்ம பார்க்க போறோம். தலைமுடி மலித்தலில் பேண வேண்டிய சுன்னத்துகள், இறுதியாக சுன்னத்தான விஷயங்கள் என்னென்ன என்பதை குறித்தும் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். அடுத்து இறுதியாக தர்த்தீப். தர்த்தீபை பொறுத்தவரை அருமையானவர்களை, அதாவது ஹஜ்ஜில் பெரும்பான்மையான பகுதிகளை வரிசையாகவே செய்ய வேண்டும். முன்னாடி ஆரம்பத்திலே நம்ம முந்தின பாடங்கள்ல ஹஜ்ஜு உம்ராவுடைய அர்கான்கள், முக்கியமாக செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டோம். இப்போ அதை வந்து வரிசையா செய்யணுமா என்றால், ஹஜ்ஜுடைய அமல்களை பொறுத்தவரை ஹஜ்ஜுடைய அமல்களில் பெரும்பான்மையான அந்த பகுதிகள், அந்த ருக்குன்கள், முக்கியமாக அந்த ருக்குன்கள், மெயினாக ருக்குன் தான் வரும். இப்போ அந்த முக்கியமான பகுதிகளை வந்து பெரும்பான்மையானவைகளை வரிசையாகவே செய்ய வேண்டும். ஏன்னா உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து கடைசி வர, கடைசியா முடிக்கிற அமல் வந்து உங்களுக்கு ஹல்கா தான் இருக்கும். ஆரம்பம் பார்த்தீங்கன்னா எஹராம். இந்த எஹராமில் இருந்து ஹல்க் வரைக்கும் அப்படியே தொடர்ந்து வரிசையாக செய்ய முடியுமான்னு கேட்டால் ஹஜ்ஜில் வந்து செய்ய வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு ரொம்ப சிரமம். ஆனால் உம்ராவில் அப்படி இல்லை. உம்ராவில் அனைத்து ருக்குன்களையும் வரிசை கிரமமாகத்தான் செய்ய வேண்டும். இதை நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பாடங்கள் குறித்தெல்லாம் உங்களுக்கு முசன்னிஃப் அவர்கள் விளக்கம் தருகின்றார்கள். அடுத்தபடியாக நாம் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்றால், அல் மீலைனில் அஹ்லரைன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை நம்ம படிக்கக்கூடிய இந்த கிதாபுல வரும். அல் மீலைன் அப்படின்னா இரண்டு அடையாளங்கள், அஹ்தரைன் அப்படின்னா பச்சையான இரண்டு அடையாளங்கள். பாருங்க, இங்க கூட உங்களுக்கு அந்த அடையாளம் தரப்பட்டிருக்குது. இது சஃபா மருவாவுல வந்து இடையில இருக்கும். அல் மீல் அப்படி, மீல் அப்படின்னா அதனுடைய நேரடி பொருள் வந்து அடையாளம், கொடி, இது மாதிரி உள்ள ஒரு அர்த்தம் அதற்கு இருக்கிறது. அப்ப இந்த இடைப்பட்ட இந்த தூரங்கள்ல தொங்க, அதாவது கொஞ்சம் லேசா ஓடுதலை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொள்ளணும். சைனா சாதாரணமாக நடந்து செல்லுதல். இங்க மட்டும் இந்த பகுதியில மட்டும் என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் லேசாக ஓடி செல்ல வேண்டும் இந்த இடங்கள்ல மட்டும். இப்போ வந்து லவ் உல் அஹதர் அப்படின்னு சொல்லி இப்போ உள்ள காலத்துல, இது பழங்க முற்காலத்துல வந்து இந்த இடத்துல வந்து ரெண்டு கொடிகள் வச்சிருப்பாங்க அடையாளத்துக்கு. ஆனா இப்போ வந்து ஃபுல்லாவுமே உங்களுக்கு பச்சை லைட்டு வந்து என்ன செய்யப்படுது, எரியுது அங்க. அப்ப அந்த இடத்த அடையும் பொழுது அங்க இருந்து ஹர்வலா, அதாவது லேசாக ஓடோடி செல்லணும். இது ஒரு விஷயம், இதையும் நாம கவனத்துல கொள்ளணும். இப்பொழுது வாருங்கள், நாம் பாடத்தை படிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸ்லுன், இது ஒரு பிரிவு. இந்த பிரிவு எதை பற்றி நமக்கு விளக்கம் தருகிறது என்றால், சை குறித்து அதனுடைய ஷரத்துகள் என்ன, அதுல பேண வேண்டிய சுன்னத்தான விஷயங்கள் என்ன என்பதை பற்றி தான் நமக்கு இந்த பாடம் விளக்கம் தருகிறது. ஓ ஷுரூத்து சஇ, சஈனுடைய ஷரத்துகள் நிபந்தனைகளாகிறது. அல் இப்திதாஉ பிஸ் ஸஃபா, ஷஃபா என்ற அந்த மலையை கொண்டு தொடங்குதல். ஷஃபா மர்வா அப்படின்னு சொல்லி இரண்டு மலை இருக்கும். அப்ப அந்த மலையை கொண்டுதான் சையை தொடங்க வேண்டும். இது ஒரு ஷருத்து. அதே போல வல் ஹத்துமு பில் மருவத்தி, மர்வா என்ற அந்த மலையை கொண்டுதான் முடிக்க வேண்டும். 7 தொங்கோட்டம் 7 முறை ஓடுதல் அப்படின்னு சொல்றது. அப்போ சஃபாவில் தொடங்கி மருவாவில் முடிச்சா அது 1, திரும்ப மருவாவில் தொடங்கி சஃபாவில் முடிச்சா அது 2, இப்படி வரும். அப்போ சஃபாவில் நீங்கள் வந்து தொங்கோட்டத்தை தொடங்குறீங்க அப்படின்னு சொன்னா ஏழாவதாக எங்கே போய் முடிப்போம் அப்படின்னா மருவாவில் தான் போய் முடிப்போம். அப்போ அதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். وَأَنْ يَقَعَ سَعْيُ الْعُمْرَةِ بَعْدَ طَوَافِهَا وَسَعْيُ الْحَجِّ بَعْدَ طَوَافِ الْقُدُومِ أَوِ الْإِفَاضَةِ. இங்கே இருந்து ஒரு முக்கியமான சட்டத்தை நூல் ஆசிரியர் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அதாவது உம்ராவுடைய சஇ வந்து எப்பொழுது இருக்கணும், எப்பொழுது செய்யணும். ஏன்னா ஹஜ்ஜி மற்றும் உம்ராவுடைய அமல்கள்ல வந்து தர்த்தீபு கவனிக்கப்படும் அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் முன்னாடியே சொல்லியிருக்கிறோம். இப்ப இந்த சஇ வந்து எப்பொழுது செய்கிறது சிறந்தது என்பதை பற்றி தான் நமக்கு நூல் ஆசிரியர் அவர்கள் இங்கே சொல்லி தருகின்றார்கள். உம்ராவை பொறுத்தவரை உம்ராவுடைய அமலுக்கு பிறகு அந்த சஇ செய்யணும். உம்ராவை பொறுத்தவரை உம்ராவுடைய தவாஃப், உம்ராவுடைய அமல் அல்ல, உம்ராவுடைய தவாஃப், உம்ராவுடைய தவாஃப், தவாஃபுல் உம்ரா, உம்ராவுடைய தவாஃப்னு இருக்குல்ல, உம்ராவுடைய தவாஃப் செய்த பிறகு அங்க சஇ வரும். ஹஜ்ஜை பொறுத்தவரை தவாஃபுல் குதூமுன்னு ஒன்று இருக்கு. தவாஃபுல் குதூமுக்கு பிறகும் சஇ செய்யலாம். அல்லது தவாஃபுல் இஃபாதான்னு ஒன்று இருக்குது, தவாஃபுல் இஃபாதாவுக்கு பிறகும் சஇ செய்யலாம். அதை தான் இங்க சொல்றாங்க. வ யகஅ சஇயுல் உம்ரதி, உம்ராவுடைய அந்த சஇ, சஇ சைன் வருதுல, அது வந்து என்ன அப்படின்னா தொங்கோட்டம் ஓடுதல் என்பது அதனுடைய பொருள். உம்ராவுடைய அந்த சஇ நிகழ்வது ஷர்த்தாகும். பஅத தவாஃபிஹா, இந்த ஹாவுடைய லமீர் வந்து உம்ராவின் பக்கம் ஈட்டிக்கொள்ளணும். உம்ராவுடைய தவாஃபுக்கு பிறகு அந்த உம்ராவுடைய அந்த சஇ நிகழ வேண்டும், நிகழ்வது ஒரு ஷர்த். வ சஇயுல் ஹஜ்ஜி பஅத தவாஃபில் குதூமி அவில் இஃபாதத்தி, இன்னும் ஹஜ்ஜினுடைய சஇ ஆகிறது குதூமுடைய தவாஃபுக்கு பிறகும் அல்லது இஃபாதாவுடைய தவாஃபுக்கு பிறகும் நிகழ்வது ஷரத்தாகும். ஏதாவது ஒண்ணு, தவாஃபுல் குதூமுக்கு பிறகும் என்ன செய்யலாம், சஇ செய்யலாம் ஹஜ்ஜுடைய அமலை பொறுத்தவரை. அதே போல இஃபாதாவுக்கு பிறகும் என்ன செய்யலாம், சஇ செய்யலாம். தவாஃபுல் குதூம் என்பது இஃபாதாவுக்கு முன்னாலேயே செய்யக்கூடிய ஒரு தவாஃப் ஹஜ்ஜில். அப்ப இந்த தவாஃபுல் குதூம் செய்யும் பொழுதே ஒருத்தர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, சஇ செஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னா தவாஃபுல் இஃபாதாவுக்கு பிறகு அவர் வந்து ஹஜ்ஜில வந்து சஇ செய்ய தேவையில்லை. அப்ப அவர் தவாஃபு செய்த பிறகு அடுத்து உடனே என்ன செஞ்சிடலாம், ஹல்கு செய்து அவர் ஹஜ்ஜுடைய அமலை முடித்து கொள்ளலாம் என்ற விஷயத்தை நம்ம இங்க தெரிந்து கொள்ளணும். வல் அஃதலு ஃபஅலுஹு பஅத தவாஃபில் குதூமி, இன்னும் சிறப்பாகிறது, ரொம்ப சிறப்பு என்ன ஹஜ்ஜில வந்து அப்ப சையை எப்பொழுதுதான் செய்யணும்? ஃபஅலுஹு, அந்த சையை செய்ய வேண்டும். பஅத தவாஃபில் குதூமி, குதூமுடைய தவாஃபுக்கு பிறகே அந்த சையை செய்வது ரொம்ப சிறப்பிற்குரிய ஒன்றாகும். அப்ப இதையும் நம்ம கவனத்துல கொள்ளணும். ஹைர். அடுத்து ஒரு ஷரத்து என்னவென்றால் வ யகூன தவாஃபு சஹீஹன், அந்த தவாஃப் ஆகிறது சஹீஹாக சரியானதாக ஆகியிருக்க வேண்டும். சஹீஹன்னா அப்ப இந்த இடத்துல என்ன அப்படின்னா, முன்னாடி நம்ம தவாஃபுடைய பாடம் படித்து இருக்கின்றோம். அந்த தவாஃபுல வந்து ஷருத்துகள் எல்லாம் சொன்னாங்க. அப்ப அந்த ஷருத்துகள் எல்லாம் முறையாக பேணப்பட்ட முறையில சரியான முறையில அந்த தவாஃப் அமைந்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக சபஅன் யகீனன், உறுதியான முறையில 7 தடவை தொங்கோட்டம் ஓடுவது ஷர்த்தாகும். இந்த வாவுடைய அத்துஃபு எல்லாமே வந்து என்ன அப்படின்னு சொன்னா அல் இப்திதா, இந்த வஐ யகஅ என்பதுல தான் அத்துஃபாக ஆகும். அதாவது ஷருத்துகள் என்பது இந்த வாவு அங்கே அத்துப் செய்தோம் அப்படின்னா ஷருத்து என்பது ஷுரூத்து சை என்பது மீண்டும் மீண்டும் வரும். சுனனுஹு கசீரத்துன், இங்க இருந்து சையுடைய சுன்னத்தான விஷயங்கள் என்ன என்பதை நமக்கு விளக்குகின்றார்கள். சையுடைய சுன்னத்தான காரியங்களாகிறது அதிகமாக இருக்கிறது. மின்ஹா, அந்த சுன்னத்தான விஷயங்களிலிருந்தும் ஒன்றுதான் அத்தஹாரத்து, தஹாரத் சுத்தமாக இருத்தல். தஹாரத்துன்னு வந்துட்டாலே தஹாரத்துல் பதன், தஹாரத்து சியாப், தஹாரத்துல் மகான், அதாவது அந்த இடம், ஆடை மற்றும் அவருடைய உடல் எல்லாமே சுத்தமாக இருக்க வேண்டும். ஹதசுல் அஸ்கர், ஹதசுல் அக்பரை விட்டும் சுத்தமாக இருக்க வேண்டும். இது வந்து இந்த இடத்துல வந்து சுன்னத்துல சேர்க்கிறாங்க. ஆனா அதே தவாஃப்ல பாருங்க, இந்த தஹாரத்து வந்து உங்களுக்கு வந்து ஷருத்துல சேர்க்கப்பட்டது. அதெல்லாம் நம்ம வந்து கவனித்துக் கொள்ள வேண்டும். வசத்ருல் அவுரத்தி, அதே போல மறைக்க வேண்டிய பகுதிகள், ஆண் எப்படி கட்டாயமாக மறைக்க வேண்டிய பகுதி இருக்கோ அவைகள் மறைக்கப்பட்டு இருக்கணும். பெண் கட்டாயமாக மறைக்க வேண்டிய பகுதிகள் இருக்கிறது, அவைகள் மறைக்கப்பட வேண்டும். சத்துருல் அவுரா. வசுஊது அலா தர்ஜி சஃபா வல் மருவத்தி, சஃபா என்னும் மர்வாவுடைய அந்த படியின் மீது ஏறுதல். சுஊத் அப்படின்னா ஏறுதல், இது ஒரு சுன்னத். அதாவது அந்த சஃபா மர்வா அந்த மலையை வந்து தொட்டரணும். தொடாம அது பக்கம் சஃபாவுக்கு அருகாமை வர சென்றுட்டு அப்படியே திரும்புறார் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல வந்து அந்த சை சில நேரத்துல சரியாகாமல் போய்விடும். அதனால அதுலேயும் கவனம் செலுத்தணும். வல் ஹர்வலத்து பைனல் மீலைனில் அஹ்தரைனி. அஹ்தரைன் அப்படின்னா இரண்டு பசுமையானவைகள், அல் மீலைன் அப்படின்னா இரண்டு அடையாளங்கள் அல்லது இரண்டு கொடி அப்படின்னு அர்த்தம் இங்க வைக்கணும். இரண்டு அந்த பசுமையான அடையாளங்களுக்கு மத்தியில், அடையாளமிடப்பட்ட அந்த இடங்களுக்கு மத்தியிலே அல் ஹருவலா லேசாக ஓடுவது துகூரி ஆண்களுக்கு சுன்னத்தாக இருக்கிறது. வத்துஆஉ வஸ்ஸிக்ரு, வஸ்ஸிக்ருன்னு வரணும். இது வந்து அலிஃபு தான், அந்த இது லாமோட சேர்ந்து இருக்குது. வத்துஆஉ வஸ்ஸிக்ருல் வாரிது அனின் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ஃபீஹி. இன்னும் இந்த சஈல ஃபீஹி உடைய தமீர் வந்து சஈயின் பக்கம் மீட்டிக் கொள்ளணும். துஆ செய்வது இன்னும் ஜிக்ரு செய்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் வந்திருக்கக்கூடிய அந்த துஆக்களை அந்த ஜிக்ருகளை ஓதிக்கொள்வது. வல் முவாலாத்து பைன மர்ராத்திஹி வ பைனஹு வ பைன தவாஃபி. அதாவது முவாலாத் அப்படின்னு சொன்னா தொடர்ந்து செய்யுதல். முதல்ல சஃபாவுல இருந்து மருவாக்கு போயிட்டாரு, போயிட்டு திரும்ப ஒரு 10 நிமிஷம் அல்லது ஒரு கால் மணி நேரம் கழிச்சு இப்ப மருவால இருந்து சஃபாவுக்கு வர்றாரு. அப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு சஃபாவில இருந்து மருவாக்கு, அப்படி செய்யக்கூடாது. இந்த அமலை தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த அமலை வந்து தொடர்ந்து செய்து அந்த அமலை முடிக்க வேண்டும். அதை தான் இங்க சொல்றாங்க. வல் முவாலாத் தொடர்படியாக செய்ய வேண்டும், விட்டு விட்டு பிரித்து பிரித்து செய்யக்கூடாது. தங்கடம் இருந்தது, அவர் நடந்து போக முடியல, சிரமமா இருக்குது, உடல் அசதியாயிட்டு அப்படின்னா ஓய்வெடுத்து கொள்ளலாம். இது எல்லாமே சுன்னத்தான விஷயங்கள்ல தான் சேர்க்கிறாங்க. வல் முவாலாத்து பைன மர்ராத்திஹி, அந்த சஈயுடைய மர்ராத்துகள் அந்த தடவைகளுக்கு மத்தியில 7 தடவை செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்குல்ல, அவைகளுக்கு மத்தியில தொடர்படியாக அவைகளை செய்வது. ஓ பைனஹு ஓ பைன தவாஃபி, இன்னும் இதற்கும் இந்த சஈக்கும் தவாஃபுக்கும் மத்தியில அதையும் தொடர்படியாக செய்வது. அதாவது தவாஃபு செய்து முடித்து விட்டு உடனே என்ன செய்யணும், எங்க வந்துடணும், சஈக்கு வந்துடணும். தவாஃபு செஞ்சுட்டு இடைவெளி விடக்கூடாது. தவாஃப் செஞ்சுட்டு இடைவெளி விடக்கூடாது. தவாஃபுடைய அமலை முடிச்சுட்டு அடுத்து உடனே என்ன செய்யணும், என்னென்ன தவாஃபுல பேண வேண்டிய சுன்னத்தான விஷயங்கள் இருக்கிறோ அதையெல்லாம் முடிச்சுட்டு உடனே சஈக்கு வந்துடணும். ஃபஸ்லுன் வல் வாஜிபு ஃபில் ஹல்கி. இங்க இருந்து ஹல்கு குறித்து சில விளக்கங்களை நமக்கு முசன்னிஃப் அவர்கள் தருகின்றார்கள். ஃபஸ்லுன் இது ஒரு பிரிவு. இந்த பிரிவு எது பற்றி பேசப்படுகிறது அப்படின்னா ஹல்கு குறித்து பேசப்படுகிறது. ஹல்குல வாஜிபான அளவு என்ன? வல் வாஜிபு ஃபில் ஹல்கி, இன்னும் ஹல்கில வாஜிபாகிறது, வாஜிபுனா கட்டாயமாக உள்ள அந்த அளவாகிறது. இசாலத்து தலாதி ஷஅராத்தின் மினர் ரஅசி, அவனுடைய அந்த தலையிலிருந்து 3 முடிகளை நீக்குவது வாஜிப்.
குறைந்த அளவு. இந்த அளவு அவர் செஞ்சிட்டார் அப்படின்னா அவருடைய அந்த வாஜிப் என்ற அந்த கடமை அவரை விட்டு நீங்கிரும். ஏன்னா ஏன் இந்த வாஜிப் என்ற அளவு நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா, ஹல்க் என்பது ஹஜ்ஜு உம்ராவுடைய ருக்குனாக ஆகிவிட்டது, முக்கியமான ஒரு அங்கமாக ஆகிவிட்டது. அப்ப அந்த ஹல்கை நம்ம கரெக்டா செஞ்சாதான் மொத்தத்துல ஹஜ்ஜு உம்ரா என்ற அந்த அமலே சரியாகும். அதனால அறிஞர்கள், சட்ட மேதைகள் குறைந்த ஒரு அளவை நமக்கு இங்கே தருகின்றார்கள். குறைந்தபட்சம் 3 முடிகளை அவருடைய தலையிலிருந்து என்ன செய்யணும், நீக்கம் செய்யணும். ஐ கைஃபியத்தின், எந்த விதத்திலே எப்படியாவது மொத்தத்துல அது வந்து அவர் வந்து மலிப்பாரோ, அந்த 3 முடிகளை மலிப்பாரோ அல்லது வெட்டுவாரோ அல்லது பிடுங்குவாரோ அது நமக்கு தெரியாது. எந்த விதத்திலாவது அவர் எல்லா அமல்களையும் செய்துவிட்டு இறுதியாக அந்த தலைமுடி சம்பந்தப்பட்ட அந்த அமலை செய்கின்ற பொழுது அவர் ஏதாவது ஒரு விதத்திலே தலையிலிருந்து குறைந்தபட்சம் 3 முடிகளை நீக்குவது வாஜிபாகும். இது வாஜிபான ஒரு அளவு. சிறந்தது என்ன? வல் அஃதலு லிஸ்ஸக்கரி, ஆணுக்கு இன்னும் சிறந்ததாகிறது ஐ யஹ்லிக ரஅஸஹு குல்லஹு பில் மூசா. மூசா அப்படின்னா கத்தி. கத்தியை கொண்டு அவனுடைய தலை முழுவதையுமே மலித்து கொள்வது சிறப்பிற்குரியதாகும். ஆணுக்கு இது வந்து ஒரு சிறப்பிற்குரிய ஒரு அமலாக இருக்கிறது. ஒலில் உன்சா, இன்னும் பெண்ணுக்கு அன் தகுசிர மின் ஜமீஇ ஷஅரி ரஅசிஹா, அவளுடைய தலையின் முடி அனைத்திலிருந்தும் அவள் வெட்டி கொள்வது. தலைமுடி அனைத்திலிருந்தும் எப்படி வெட்டி கொள்வது அப்படின்னா அதுக்கு நமக்கு வந்து ஒரு அதற்கான விளக்கத்தை நமக்கு இங்கிருந்து தருகின்றார்கள். பி அன் தஜ்மஅஹு குல்லஹு, அதாவது இந்த ஹூவுடைய லமீர் வந்து ஷார், இதெல்லாம் வந்து ஷாரின் பக்கம் சேர்த்து கொள்ளணும். பி அன் தஜ்மஅ, தஜ்மாவுடைய ஃபாயில் வந்து அந்த பெண்ணாகிறவள், ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய அந்த பெண்ணாகிறவள் ஒன்று சேர்த்து கொள்வாள். அவளுடைய அந்த முடி அனைத்தையும் ஒன்று சேர்த்து கொள்ள வேண்டும். ஒத்த அஹுத மின் தரஃபிஹி, அந்த முடியினுடைய ஒரு ஓரத்திலிருந்து அதை பிடித்து கொள்வாள். கதுர அன்மிலத்தின், விரலுடைய அந்த நுனி அளவு, அன்மிலா அப்படின்னா விரலுடைய நுனின்னு அர்த்தம். விரலுடைய நுனி அளவை மட்டும் பிடித்து கொண்டு அதை மட்டும் வெட்டி கொள்வோம் ஓரத்துல. இல்ல தவாஇப, அந்த சடைகளை தவிர, அதாவது சடைகள் அப்படின்னா பெண்கள் வந்து கொண்ட, அதாவது நீளமா தொங்கும்ல பெண்களுக்கு பின்னாடி நீளமா தொங்குறது தேவையில்லை, கொண்ட இருக்கிறபடி இருக்கலாம். மொத்தத்துல தலையில சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த முடிகளை ஒன்று சேர்த்து ஒரு ஓரப்பகுதியில விரலுடைய நுனி அளவிற்கு வெட்டி கொண்டால் போதுமானது. இது பெண்கள் பேண வேண்டிய விஷயம். சுன்னத்து ஹல்குல வந்து சுன்னத்தான விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி நமக்கு விளக்குகின்றார்கள். வசுன்னத்து அன் யஸ்தக்பில ஷஹ்சு அல் கிப்லத ஹாலல் ஹல்கி அவி தக்சீரி. ஹல்குடைய நிலையிலோ அப்படின்னா தலைமுடியை மலிக்கக்கூடிய அந்த நிலையிலோ அல்லது தலைமுடியை வெட்டக்கூடிய அந்த நிலையிலோ கிபிலாவை, அந்த கிபிலாவை அந்த மனிதன் முன்னோக்குவது ஒரு சுன்னத். வயஅத்திய பித்தக்பீரி வத்துஆஇ வஸிக்ரில்லாஹி தஆலா, இன்னும் தக்பீரையும் இன்னும் துஆ இன்னும் அல்லாஹ் உயர்ந்த அல்லாஹ்வை ஜிக்ர் செய்வதையும் கொண்டு வருவது ஒரு சுன்னத்தாகும். அல்லாஹ்வுடைய ஜிக்ரை கொண்டு வருவதும் சுன்னத்தாக இருக்கிறது. ஹைர். அடுத்து வாருங்கள். இறுதியாக வ அம்ம தர்தீபு, இந்த பாடத்தினுடைய இறுதியில ஆரம்பத்துல சொன்னது போல தர்த்தீபு குறித்தும் சில விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். இந்த தர்த்தீபு சம்பந்தமாக முந்தைய பாடங்கள்லேயே நம்ம நிறைய விஷயங்கள் தெரிந்து கொண்டோம். இருந்தாலும் ஹஜ்ஜு உம்ராவை பொறுத்தவரை எல்லா அமல்களையும் நம்ம வந்து தர்த்தீபா தான் செய்து ஆகணும். அதாவது முதல்ல வந்து எஹ்ராம் இருக்கும். நான் உம்ரா செய்கிறேன் அப்படின்னு மனதில் நாடி அந்த மீகாத் எஹ்ராம் கட்டக்கூடிய அந்த இடம், அந்த இடத்திற்கு முன்னதாகவே என்ன செய்யணும், உம்ரா செய்கிறேன் அப்படின்னு மனதில் நாடி தல்பியாவை முழங்கிடணும். அல்லாஹும லப்பைக், யா அல்லாஹ் நான் உனக்காக வேண்டி என்ன செய்கிறேன், உம்ரா செய்ய நாடுகிறேன், எனக்கு இந்த அமலை லேசாக்கித்தா அப்படின்னு சொல்லி. அப்போ எஹ்ராம் முதல்ல முடிஞ்சிரும். அதற்கு பிறகு எஹ்ராமுக்கு அடுத்து உடனே தவாஃபு, தவாஃபுக்கு அடுத்து சை வரும், சைக்கு அடுத்து ஹல்கு. இப்படி இந்த முறையில தான் வரிசையாக தான் செய்தாகணும் உம்ராவை பொறுத்தவரை. ஆனால் அதே சமயத்துல ஹஜ்ஜுடைய அமலை பொறுத்தவரை ஹஜ்ஜில் வந்து முதல்ல எஹ்ராம் இருக்கணும். யா அல்லாஹ் நான் வந்து ஹஜ்ஜி செய்கிறேன் அப்படின்னு மனதில் நாடி அவர் வந்து என்ன செய்வார், எஹ்ராம் கட்டிடுவார். கட்டின பிறகு முதல்ல எஹ்ராம் என்ற அந்த அமல் வந்துடும். அதற்கு பிறகு அவர் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா தவாஃபுல் குதூம் செய்யலாம். அதற்கு பிறகு அவர் என்ன செய்யலாம், தவாஃபுல் குதூம் செய்யறதுக்கு இங்க முடியும். அதாவது வளமையா செய்யறது அப்படின்னு சொன்னா எஹ்ராமுக்கு பிறகு உக்கூஃபும் பி அரஃபா இருக்கும். உக்கூஃபும் பி அரஃபாவுக்கு பிறகு அவர் வந்து என்ன செய்யணும், தவாஃப் செய்வார். தவாஃபுக்கு பிறகு சை செய்வார். சைக்கு பிறகு ஹல்கு. இதுதான் வருஷ முறை. ஆனா ஹஜ்ஜில வந்து இந்த வரிசை முறைகளை மாற்றம் செய்ய முடியுமான்னு கேட்டால் மாற்றம் செய்ய முடியும். அதை தான் இங்க வந்து முசன்னிஃப் அவர்கள் நமக்கு விளக்குறாங்க. அது எந்தெந்த இடத்துல மாற்றங்கள் செய்ய முடியுங்கிறத நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. உம்ராவை பொறுத்தவரை பிரச்சனை இல்லை, வரிசையா தான் செய்தாகணும். ஹஜ்ஜில வந்து எங்க முற்படுத்தலாம் பிற்படுத்தலாம் என்ற விஷயத்தை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டா இது நல்ல ஒரு பயனுள்ள ஒன்று. ஏன்னா இந்த சட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அமல் செய்யறது ரொம்ப லேஸ். அம்ம தர்த்தீபு, அறிந்து கொள்ளுங்கள், தர்த்தீப் ஆகிறது ஃபஹுவ அன் யதகத்தமல் இஹ்ராம அலல் குல்லி, எல்லா அமலை விட இஹ்ராமை முற்படுத்துவது முதல் விஷயம். அது ஹஜ்ஜா இருந்தாலும் சரி உம்ராவா இருந்தாலும் சரி, முதல்ல வந்து என்ன செஞ்சிடணும், இஹ்ராம் என்ற அந்த ருக்குன் முதல்ல வரணும். வல் உகூஃப, உகூஃப் அப்படின்னு சொன்னா அல் உகூஃபும் பி அரஃபா, அரஃபாவுல வந்து தங்குதல். வல் உகூஃப இன்னும் இந்த வாவுடைய அத்துஃப் வந்து இஹ்ராம்ல வச்சுக்கிடணும். வல் உகூஃப இன்னும் உகூஃபை முற்படுத்துவது அலல் ஹல்கி வத் தவாஃபி, ஹல்கு இன்னும் தவாஃபை விட உகூஃபை முற்படுத்திக் கொள்வது. அப்போ உகூஃபை முற்படுத்திக் கொள்றது அப்படின்னு சொன்னா அப்போ சை என்ற ஒரு அமல் இருக்குதே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். தவாஃபை விடவும் ஹல்கை விடவும் தவாஃபை விடவும் உகூஃபை முற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா, அப்போ தவாஃபை விட முற்படுத்துதல் அப்படின்னு சொன்னா தவாஃபுக்கு அடுத்து தானே சை வரணும். அதற்கான பதில் தான் சொல்றாங்க. வ அம்ம ஸஅயு ஃபயஜூசு தக்தீமுஹு அலல் உகூஃபி, உகூஃபை விட அந்த சையை முற்படுத்துவது அனுமதி உள்ளது. வ அம்ம சையு அறிந்து கொள்ளுங்கள், சை என்ற அந்த அமலாகிறது. ஃபயஜூசு தக்தீமுஹு அலல் உகூஃபி இன் ஃபஅலஹு பஅத தவாஃபில் குதூமி, தவாஃபுல் குதூமுக்கு பிறகு அந்த சையை அவன் செய்து விட்டால் அந்த உகூஃபை விட சையை முற்படுத்துவதற்கு அவனுக்கு அனுமதி உள்ளது. புரியுதா? ஏன்னா தவாஃபுல் குதூம் என்பது உங்களுக்கு தவாஃபுல் இஃபாதாவுக்கு முன்னாலேயே செய்யக்கூடிய ஒரு தவாஃப். அப்ப இந்த தவாஃபுல் குதூம்லையே ஒருத்தர் வந்து சை செய்து விட்டால் அதற்கு பிறகு அவர் வந்து என்ன செய்ய தேவையில்லை, தவாஃபுல் இஃபாதாவுக்கு பிறகு சை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப தவாஃபுல் குதூமுக்கு பிறகு ஒருத்தர் சை செய்து விட்டால் அவர் அதற்கு பிறகுதான் அவர் உகூஃபை என்ன செய்வார், உகூஃபும் பி அரஃபாவுடைய அமலை செய்ய முடியும். அப்ப இங்க தர்த்தீபுக்கு மாறுபடுதா? முதல்ல எஹராம், அடுத்து பாத்தீங்கன்னா தவாஃபுல் குதூமுக்கு பிறகு ரெண்டாவதாக எதை கொண்டு வந்துட்டாரு, சையை கொண்டு வந்துட்டாரு. இப்போ மூணாவது அவர் என்ன செய்வார், அடுத்து உகூஃபும் பி அரஃபா என்ற அமலை முடிப்பார். நான்காவதாக அவர் முடிந்தால் நான்காவதாக தவாஃபுல் இஃபாதா செய்வார், ஐந்தாவதாக ஹல்கு செய்யணும். இதுல கூட அவர் தர்த்தீபை மாற்றம் செய்யலாமா அப்படின்னு கேட்டா தர்த்தீபை மாற்றிக்கொள்ளலாம். நான்காவதாக ஹல்கு செஞ்சுட்டு அஞ்சாவதா என்ன செய்யலாம்? தவாஃபுல் இஃபாதா செய்யலாம். இதுலையும் எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. அதை தான் இங்க சொல்றாங்க பாருங்க. வலைஸ பைனல் ஹல்கி வத்தவாஃபி தர்தீபுன். ஹல்கு இன்னும் தவாஃப், இந்த தவாஃபை கொண்டு கருத்து வந்து தவாஃபுல் இஃபாதா. ஹல்கு இன்னும் தவாஃபுல் இஃபாதாவுக்கு மத்தியிலே தர்த்தீபு அவசியம் இல்லை. அவருக்கு எது வசதிப்படுதோ அதை அவர் முற்படுத்தி கொள்ளணும். ஹல்கு தான் அந்த நேரத்தில் அவருக்கு செய்ய முடியுது அப்படின்னு சொன்னா ஹல்கு செய்து கொள்ளலாம், அடுத்து தவாப் செய்து கொள்ளலாம். மொத்தத்துல இந்த ஐந்து அமல்களையும் அவர் செய்தால்தான் ஹஜ் என்ற அமல் அவருக்கு பூரணமாகும், நிறைவேறும். பெரும்பாலும் உங்களுக்கு வந்து ஹல்கு என்ற இந்த அமல் இருக்குது கடைசியாக செய்யக்கூடிய ஒரு அமலாகத்தான் வரும். அதாவது தொங்கோட்டம் ஓடுதல் குறித்து அதுல பேண வேண்டிய ஷர்த்துகள் என்ன, அதுல உள்ள சுன்னத்துகள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். தலைமுடி மலித்தல் என்பதுல வாஜிபான அளவு என்ன, ஒரு ஆணுக்கு தலைமுடி மலிப்பதில் என்ன சிறப்பிற்குரியது, சிறந்த ஒரு அமல் எது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். ஒரு பெண் அந்த தலைமுடி வெட்டக்கூடிய விஷயத்துல எப்படி ஒரு பெண்ணாகிறவள் கையாள வேண்டும் என்ற விளக்கங்களை நாம் தெரிந்தோம். இறுதியாக தர்த்தீபு குறித்த சில மசலாக்களையும் நாம் பார்த்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாம் சந்திக்கலாம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.